மண்டல் கமிஷனை மையமாக வச்சு வி பி சிங் ஆட்சியில எப்படி பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம போன எபிசோட்ல பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, குறிப்பாக தமிழ்நாட்டுல என்னென்ன அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்துச்சு, அதனால இடஒதுக்கீட்டுல என்னென்ன சேஞ்சஸ் வந்துச்சு அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை இந்த வீடியோல பேச போறோம். தமிழ்நாட்டின் வரலாறு தெரிஞ்சுக்கணும்னு யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, ஆசை இருக்கோ அவங்க கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
வணக்கம், இது forward message சேனல். நான் அருண் கோமதி. சோ தமிழ்நாட்டில் என்னென்ன அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்துச்சு? திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எம்ஜிஆர் அவர்கள் பிரிந்து போறாரு. பிரிந்து போய் அண்ணா dravida munnetra kazhagam அப்படிங்கிற ஒரு புது கட்சியை தொடங்குறார். கட்சியை தொடங்கினோடனே ஆட்சியை பிடிச்சிடுறாரு. கிட்டத்தட்ட வரலாறு காணாத அளவுக்கு பன்னிரண்டு வருடங்கள் தொடர்ச்சியாக மூன்று முறை ஆட்சியை பிடிச்சார். மக்கள் செல்வாக்கு பயங்கரமா இருந்துச்சு. ஆனாலும் இந்த பன்னெண்டு வருஷத்துல ஒரு முறை படுதோல்வியை சந்திக்கிறார். என்ன தேர்தல் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல். எப்படிப்பா மூணு தடவை கண்டினியூஸா ஆட்சியில இருந்தாரு, பெரிய செல்வாக்கு இருந்துச்சுன்னு சொல்ற, எதனால தோத்தாரு சொல்றேன். பிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டுல எம்ஜிஆர் அவர்கள் வருமான வரம்பை உள்ள சொருகிறார். என்ன அது வருமான வரம்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் இருந்துச்சு, வருமானம் இருந்துச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் பிசி கிரீமி லேயருக்குள்ள வருவாங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. இதன் காரணமாக தமிழ்நாடே கொந்தளிக்குது. எந்த தமிழ்நாட்டு மக்கள் எம்ஜிஆரை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்களோ அதே தமிழ்நாட்டு மக்கள் பாராளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆரை படுதோல்வி அடைய செய்யறாங்க. உங்களுக்கு தோணலாம், எப்ப ஆண்டு வருமானம் ஒன்பதாயிரத்துக்கு மேல அப்படிங்கிறது அந்த காலத்துல ஒரு நல்ல அமௌண்ட் தான், இதற்கு மேல இருக்கிறவங்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு, இது ஒரு எம்ஜிஆர் கொண்டு வந்தது ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். ஸோ இடஒதுக்கீடோட அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோசியலி எஜுகேஷனலி பேக்வேர்டு, கல்வி சமூக நிலையில் யாரெல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படிங்கிறதான் இதோட அடிப்படை கிரைட்டீரியா. பொருளாதாரம் கிடையாது. ஏன் பொருளாதாரம் கிடையாது? இங்க சக மனுஷனுக்கு வந்து காசு இல்லை அப்படிங்கிறதுனால கோயிலுக்குள்ள உள்ள விட மாட்டேன்னு சொல்லல. இங்க சக மனுஷனுக்கு காசு இல்லை அப்படிங்கறதுனால தெருவுல நடக்க கூடாதுன்னு சொல்லல. இங்க சக மனுஷனை வந்து தீட்டு, இவன் இவன் கூட சேரக்கூடாது, இவனை பார்த்தாவே தீட்டு, தொட்டாலே தீட்டுன்னு சொல்லி சக மனுஷனை ஒதுக்கி வச்சது வந்து காசு இல்லை அப்படிங்கறதுனால கிடையாது. இங்க சக மனுஷனுக்கு கல்வி மறுக்கப்பட்டது காசு இல்லை அப்படிங்கிறதுனால கிடையாது. இங்க சக மனுஷனுக்கு அதிகாரம் மறுக்கப்பட்டது காசு இல்லை அப்படிங்கிறதுனால கிடையாது. இது எல்லாத்துக்கும் காரணம் சாதி. சாதியின் காரணமா தான் ஒருத்தன் ஒதுக்கப்பட்டான், ஒருத்தனுக்கு கல்வி மறுக்கப்பட்டுச்சு, ஒருத்தனுக்கு வந்து எல்லா இடத்துக்கும் போக முடியல, ஒருத்தனுக்கு வந்து அதிகாரம் மறுக்கப்படுது. ஸோ இப்படியான விஷயங்கள் எல்லாமே சமூக நிலை தான் காரணமா இருந்துச்சே தவிர பொருளாதார நிலை காரணம் கிடையாது. இந்த விஷயத்துல நம்ம மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கணும். அப்படி இல்லைன்னா பாருப்பா, என் பக்கத்து வீட்டுல ஒரு ஆள் இந்த கேஸ்ட் வீடு வச்சிருக்காரு, கார் வச்சிருக்காரு, ஆனா அவருக்கெல்லாம் இடஒதுக்கீடு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து மேனிபுலேட் பண்றதுக்கு வந்து இங்க ஒரு கூட்டம் ரெடியா இருக்கு. ஸோ ரொம்ப தூரம் விலகி வந்துட்டோம்னு நினைக்கிறேன், மேட்ருக்குள்ள போயிடலாம். எம்ஜிஆர் இந்த மாதிரி படுதோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த பண்றாரு. என்னன்னா, kalaignar பீரியட்ல முப்பத்தோரு சதவீதமாக கொடுக்கப்பட்ட பிசி இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவீதமா தடாலடியா அதிகரிக்கிறார். ஸோ இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு என்னவா மாறுதுன்னா அறுபத்தெட்டு சதவீதமாக மாறுது. பிசிக்கு ஒட்டுமொத்தமாக ஐம்பது சதவீதம், எஸ்சி பதினெட்டு சதவீதம் அப்படிங்கிற ஒரு நிலையை தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு அடையுது. இதற்கு அடுத்ததாக தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான அரசியல் மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எம்பிசி இடஒதுக்கீடு, எம்பிசி ரிசர்வேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே வன்னியர் சமூகம் தங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு வேணும், நாங்க வந்து ஒரு கணிசமான மக்கள் தொகை இருக்கோம், பிசி ரிசர்வேஷன்ல எங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கோரிக்கைகள் எல்லாம் வச்சு தொடர்ச்சியாக இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற ரீதியில தொடர்ச்சியா போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இது உச்சகட்ட போராட்டமாக மாறுது. தமிழ்நாடு முழுக்க அது ஒரு கலவரமாகவே மாறுதுன்னு சொல்லணும். ரோட்ல எல்லாம் பெரிய பெரிய மரங்களை வெட்டி போட்டு தமிழ்நாட்டையே ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு ஏழு நாளைக்கு வந்து தமிழ்நாடே வந்து நிலை குலைஞ்சு போயிருது. இந்த சூழ்நிலையில எம்ஜிஆர் அரசு போராட்டத்தை ஒடுக்குறதுக்காக சுமார் இருபத்தோரு பேரை, வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இருபத்தோரு பேரை, போலீஸ் கணக்குல இருபத்தோரு பேர்னு சொல்றாங்க, இந்த இருபத்தோரு பேரை கொலை செய்யறாங்க. காவல்துறை இப்படி செஞ்சதுக்கு அப்புறமும் போராட்டம் குறையில, போராட்டம் இன்னும் வீரியமா தான் இருக்கு. இந்நிலையில வேற வழி இல்லாம வன்னியர் சமூகத்தை ஒருங்கிணைச்சு போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்களை கூப்பிட்டு எம்ஜிஆர் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஸோ பேச்சுவார்த்தை ஓரளவு சுமூகமா போனாலும் இடஒதுக்கீடு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனாலும் கொஞ்ச நாள் வந்து இது அப்படியே கிடப்புல போடப்படுது. அதுக்குள்ள எம்ஜிஆர் அவர்கள் இறந்து போயிடுறாரு. அதற்கு பின் ஆட்சிக்கு வந்த kalaignar karunanidhi அவர்கள் மீண்டும் வன்னியர் சமூக பிரதிநிதிகளை கூப்பிட்டு பேசுறாரு. அதற்கப்புறம் என்ன பண்றாருன்னா எம்பிசி இடஒதுக்கீட்டை ஒதுக்குறான் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு வர்றாரு. தனியாக வன்னியர் சமூகத்துக்கு மட்டும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக சரியான ஒரு விஷயமா இருக்காது. ஏன்னா இங்க வந்து சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கப்படல, சமூக அடிப்படையில தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. காஸ்ட் கம்யூனிட்டி ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு தனி சாதிக்கு மட்டும் இத்தனை பர்சன்ட்னு கொடுக்க முடியாது. ஒரு குரூப் ஆஃப் காஸ்ட், ஒரு கம்யூனிட்டியில இந்த கம்யூனிட்டி எல்லாமே வந்து ஒரு நிலையில இருக்காங்க, அப்ப அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கறதான் ஒரு நியாயமான விஷயம். அந்த அடிப்படையில kalaignar karunanidhi தமிழ்நாட்டில் இருந்த நூத்தி எட்டு சமூகங்களை மிக பிற்படுத்தப்பட்ட சமூகங்களாக அங்கீகரிச்சு அவங்களுக்கு தனியாக இருபது சதவீதம் இடஒதுக்கீட்டை கொடுக்கிறார். இதுல முக்கியமாக சொல்லணும்னா மருத்துவ சமூகம், வன்னியர் சமூகம், அப்புறம் பிரமலை கள்ளர், அகமுடையார், இப்படி வந்து பல சமூகங்கள் உள்ளடக்கிய ஒரு பிரிவா இருக்கு. டிஎன்சின்னு சொல்லுவாங்கல்ல, சீர்மரபினர், சீர்மரபினர் எல்லாம் இந்த கேட்டகரிக்குள்ளதான் வர்றாங்க. சோ இப்படி வந்து எம்பிசி மக்களுக்கு தனியாக இந்த ஐம்பது சதவீதத்துல இருந்து இருபது சதவீதம் பிரிச்சு கொடுக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுல இன்னொரு சம்பவம் கூட நடக்குதுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயமேலு என்ற பழங்குடி சமூகத்தை சேர்ந்த ஒரு மாணவர் மருத்துவ கல்லூரியில அப்ளை பண்றாரு, சீட்டுக்கு அப்ளை பண்றாரு. ஆனா அவருக்கு கிடைக்கல சீட்டு. அதற்கு அவர் காரணமா என்ன சொல்றாருன்னா, பட்டியல் வகுப்புக்குள்ளேயே பழங்குடி சமூகத்தையும் உள்ளடக்கிறதுனால எங்களுக்கு வந்து போதிய பிரதிநிதித்துவம் கிடைக்கல, அதனாலதான் எனக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அவரோட மார்க் எல்லாத்தையுமே ஃபுல்லா அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட மார்க் கம்மியா இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லுது. அதே சமயம் இதுல ஒரு குறிப்பிட்ட முடிவையும் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி பட்டியல் சமூகத்துக்குள்ள பழங்குடி சமூகம் இருக்கும்போது பழங்குடி மக்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் கிடைக்காது, அதனால அவங்களுக்குன்னு தனியாக இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில தமிழ்நாட்டில் இப்ப இருக்க அறுபத்தொன்பது சதவீதம் இருக்கு இல்லையா, முதல்ல அறுபத்தெட்டு சதவீதமா தான் இருந்துச்சு. அதோட சேர்த்து பழங்குடி மக்களுக்கு தனியாக ஒரு சதவீதத்தையும் ஒதுக்கி இப்போ வந்து தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு. இதே டைம் பீரியட்ல ஒன்றிய அளவுல சில முக்கியமான மாற்றங்கள் நிகழுது, முக்கியமான சம்பவங்கள் நிகழுது. ஸோ அதையும் பேரலா பார்த்தாதான் நம்ம அடுத்தடுத்து பேசக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெளிவா புரியும். ஒன்றிய அளவுல நரசிம்மராவ் பிரதமரா வர்றாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு முக்கியமான விஷயங்களை செய்யறாருங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் கொண்டு வந்தார் இல்லையா வருமான உச்ச வரம்பு, அந்த மாதிரி வந்து ஒன்றிய அளவுல பிசி மக்களுக்கு வந்து கிரீமி லேயரா கொண்டு வர்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இடபிள்யூஎஸ் உயர் சாதியினருக்கான இடஒதுக்கீட்டையும் கொண்டு வராரு. ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம், பாலாஜி வெர்சஸ் மைசூர் கேஸ்ல ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு கோர்ட்டு சொல்லி இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஏற்கனவே பழைய எபிசோடுகள்ல பார்த்திருந்தோம். ஸோ அந்த விஷயத்தை மீறி ஒரு பிரதமரே இந்த மாதிரி வந்து ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீட்டுக்கு மேலாக எந்த ஒரு ஆய்வும் இல்லாமல், எந்த ஒரு சட்ட திருத்தமும் இல்லாமல் நேரடியாக இடபிள்யூஎஸ்க்கு பத்து பர்சன்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாப்ல. இதை எதிர்த்து பல்வேறு வழக்குகள் போடப்படுது. ஸோ இந்த எல்லா விஷயங்களையும் மையப்படுத்தி இந்திரா சகானி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் பொதுநல வழக்கு ஒன்றா போடுறாருங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது, பொருளாதார அடிப்படையில தான் இருக்கணும்னு சொல்லி வழக்கு போடுறாரு. இப்படி பல்வேறு கேசஸ் தொடர்ச்சியா வரும்போது இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஒன்பது நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வு இதை விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கு தான் ரொம்ப ஃபேமஸான இந்திரா சகானி வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இந்திரா சகானி வழக்குன்னு போய் தேடினீங்கன்னா உங்களுக்கு நிறைய டீடைல்ஸ் இதை பத்தி கிடைக்கும். ஸோ இதுல என்னென்ன முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அந்த ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு சில முக்கிய தீர்ப்புகளை அதுல கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடபிள்யூஎஸ் செல்லாது, ஏன்னா வந்து கல்வி சமூக ரீதியில தான் எஜுகேஷனலி சோசியலி பேக்வேர்டு அப்படிங்கிறவங்களுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், எக்கனாமிக்கலி பேக்வேர்டுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த அமர்வு சொல்லியிருந்துச்சு. அதே சமயம் நரசிம்மராவ் கொண்டு வந்த கிரீமி லேயர் செல்லும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இந்திரா சகானி வழக்கில் சொல்லப்பட்ட கிரீமி லேயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு கண்டிப்பாக உறுதியா எதிர்த்துச்சு அப்படின்னே சொல்லணும். அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இன்னொரு முக்கியமான சம்பவம் நடக்குது. ஏற்கனவே நடந்த விஷயம் தான் திரும்ப நடக்குது அப்படின்னே சொல்லலாம். கே எல் விஜயன் அப்படிங்கிறவர் மருத்துவ பொறியியல் கல்லூரிகளுக்கான இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அந்த இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி வழக்கு போடுறாரு. இதை விசாரிச்ச நீதிபதிகள் வழக்கம் போல வந்து அதை தடை பண்ணி, இடைக்கால தடை பண்ணி தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதை எதிர்த்து தமிழ்நாடு வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சது. குறிப்பாக dravidar kazhagathai சேர்ந்தவர்கள் பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டாங்க இந்த போராட்டத்துல. இது மட்டும் கிடையாது, அந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த வழக்கோட தீர்ப்பு, அந்த தீர்ப்பின் நகலை எரிச்சு அந்த சாம்பலை டெல்லிக்கு அனுப்பி வச்சாங்க திராவிடர் கழகத்தினர். ஸோ ஆசிரியர் kee veeramani அவர்கள் இந்த போராட்டத்தை மட்டும் முன்னெடுக்கல, சட்ட ரீதியாக இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பல வருஷங்களுக்கு முன்னாடியே யோசிச்சு வச்சிருக்காரு. ஸோ அதற்கு வந்து டெக்னிக்கலா சில விஷயங்களையும் ஆசிரியர் kee veeramani அவர்கள் தான் அப்போதைய முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் கிட்ட ஆலோசனையா சொல்றாரு. அது என்ன டெக்னிக்கலான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு சட்டம் இயற்றணும் இடஒதுக்கீட்டுக்கு. அந்த சட்டத்தை குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வாங்கணும். ஒப்புதல் வாங்கினதுக்கு அப்புறம் அதை வந்து முப்பத்தொன்னு சிக்கு கீழே கொண்டு வந்துட்டோம்னா அதை ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கும் போது அந்த இடஒதுக்கீட்டை யாரும் எதுவும் செய்ய முடியாது. அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பா கிடைச்சிரும், கான்ஸ்டன்டா கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் டெக்னிக்கலா சொல்லப்படுற விஷயம். ஸோ இந்த ஆலோசனையை அப்போதைய முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் கிட்ட k veeramani அவர்கள் கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அனைத்து கட்சிகளுக்கும் ஆதரவு தருமாறு அழைப்பும் விடுகிறாரு. இதோட சேர்த்து அனைத்து கட்சிகளையும் மொத்தமா கூட்டி கூட்டம்லாம் நடத்துறாரு. ஸோ இடஒதுக்கீடை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு முயற்சிகளை செய்தவர் ஆசிரியர் k veeramani அப்படிங்கிறத நம்ம இங்க பதிவு செய்தே ஆகணும். ஸோ இதோட dravidar kazhagam தன்னை இதுல இருந்து விடுவிச்சுக்கல, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று நடத்துறாங்க. அந்த சந்திப்புல இத சட்ட முன்வரைவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தயாரிச்சு முன்னாடியே தயாரிச்சு வச்சிருக்காங்க. அதை வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட கொடுத்து பப்ளிஷ் பண்ண சொல்றாங்க. ஸோ இந்த சட்ட முன்வரைவை முதல்வர்கிட்டையும் அவங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து இடஒதுக்கீடு போயிடக்கூடாது நம்மளை விட்டு அப்படிங்கிறதுல ரொம்பவே உழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இங்க சட்டமன்றத்துல சட்ட முன்வரைவு தாக்கல் செய்யப்பட்டு அந்த மசோதா நிறைவேற்றப்படுது. ஸோ இதற்கு வந்து உடனடியாக குடியரசுத் தலைவர் ஒப்புதல்லாம் கொடுத்துடலங்க, அவரும் இழுக்கடிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஏழு மாசம் கழிச்சு பத்தொன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல தான் குடியரசுத் தலைவர் சைன் பண்ணி கொடுக்குறாரு. அதற்கப்புறம் தான் இது ஒன்பதாவது அட்டவணை எல்லாம் சேர்க்கப்பட்டது, நம்மளுடைய இடஒதுக்கீடு பாதுகாக்கப்பட்டுச்சு. ஸோ இதை எதிர்த்து தொண்ணூத்தி ஆறுல இருந்து வருஷா வருஷம் எப்பெல்லாம் வந்து பொறியியல் மருத்துவக் கல்லூரிக்கான சேர்க்கை நடைபெறுதோ அப்பெல்லாம் யாராவது ஒருத்தர் இடஒதுக்கீடை எதிர்த்து வழக்கு போடுறது நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனால் இதற்கு சட்ட பாதுகாப்பை ஏற்படுத்தியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கு மிக முக்கியமான காரணம் ஆசிரியர் k veeramani அவர்கள். நீங்க வந்து நிறைய பேர் ட்ரோல் பண்ணுவாங்க திக தலைவரை, ஆனா அவங்க எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டியது இப்போது நமக்கு இடஒதுக்கீடு இருக்கிறதுக்கு இவர் ஒரு முக்கிய காரணமா இருந்தாரு அப்படிங்கிறது தான். இறுதிய இடஒதுக்கீடு சார்ந்து நடந்த சில முக்கியமான விஷயங்களையும் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி ஏழுல முஸ்லீம்களுக்கு, கிறிஸ்துவர்கள் முஸ்லீம்கள் இருவருக்குமே மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் தலா இடஒதுக்கீடை தமிழக அரசு அலாட் பண்ணாங்க. kalaignar karunanidhi தான் அலாட் பண்ணாரு. ஆனா கிறிஸ்துவ சமூகம் வந்து எங்களுக்கு உள் இடஒதுக்கீடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டதுனால இஸ்லாமியர்களுக்கு மட்டும் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுச்சு. பிசி முப்பது சதவீதம் இருக்கு இல்லையா, அதுல வந்து பிசிஎம் அப்படின்னு ஒரு கேட்டகரி. அதே போல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரொம்ப நாளா போராடிக்கிட்டு இருந்த அருந்ததியர் சமூகங்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல அவங்க போராட்டம் இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து பட்டியல் சமூகத்துக்குள்ள மூணு சதவீதம் உள் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுச்சு. பாருங்களேன் எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. இது வரைக்கும் நான் சொன்னதுல வந்து நிறைய சின்ன சின்ன தகவல்கள்லாம் நான் விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப லென்த்தா போகும், உங்களுக்கு வந்து இவ்வளவு விஷயங்களை மனசுல நிறுத்திக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை விட்டுட்டேன். இல்லை எனக்கு இதெல்லாம் சொல்லணும்னு நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா கூட அதை குறித்தும் நான் விரிவா பேசுறேன். ஆனா இவ்வளவு பேர் இவ்வளவு உழைச்சிருக்காங்க நம்மளோட இடஒதுக்கீடு நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்றைய இளைஞர்கள் யாரையெல்லாம் திட்டுறாங்களோ அவங்கெல்லாம் தான் இந்த இளைஞர்களின் வளர்ச்சிக்கு காரணமாக ஒரு காலத்தில் இருந்தாங்க அப்படிங்கிறது அந்த இளைஞர்களுக்கே தெரியல. ஸோ இது வரைக்கும் நம்ம பேசின அஞ்சு எபிசோட்லயே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வந்திருக்கும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மைண்ட்ல வந்து பொதுவா சில விஷயங்கள் இருக்கும். இங்க வந்து திராவிடத்தால் நம்ம விழுந்துட்டோம், ஐம்பது வருஷமா வந்து திராவிட கட்சிகள் நம்மளை நாசமா போக வச்சிருச்சு, இந்த நாட்டையே குட்டிச்சவராக்கிருச்சு, நம்ம தமிழ்நாடு வளரவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ப்ராபகண்டாவான பல விஷயங்களை நம்மள்ட்ட பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அஞ்சு எபிசோட நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்க இந்த விஷயத்த பண்ணாங்களா, பரவாயில்லையப்பா, இவங்க தான் நமக்காக இதை செஞ்சாங்களா, தீகாவை பத்தி அவ்வளவு பேசுவோமே திட்டுவோமே, ஆனா இவங்க இவ்வளவு விஷயத்த பண்ணியிருக்காங்களே, kalaignar இதை பண்ணியிருக்காரு, எம்ஜிஆர் இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த நாலு எபிசோடையும் அஞ்சு எபிசோடையும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு ஆச்சரியம் வந்திருக்கும். ஸோ இதுல ஆச்சரியப்படுறது மட்டும் முக்கியம் கிடையாது, உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதான் நம்மளோட நோக்கம். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்கள் அப்படிங்கிறது இடஒதுக்கீடை பத்தி ஒரு மேக்சிமம் எவ்வளவு கலெக்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆனா இதோட இறுதி எபிசோடு ஒன்று இருக்குங்க. யாரெல்லாம் நமக்காக இவ்வளவு போராடினாங்க அப்படிங்கிறத அஞ்சு எபிசோடு வரைக்கும் சொல்லிட்டேன். யாரெல்லாம் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும் இல்லையா? அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து யார் நண்பன் யார் துரோகி அப்படிங்கிறது நிச்சயமா தெரிய வரும். அந்த விஷயத்த அடுத்த எபிசோட்ல சொல்ல போறோம். அது மட்டும் இல்ல, இந்த பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம மக்கள் மைண்ட்ல பலர் வந்து கட்டாயமா பூத்தி வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லணும். பொருளாதார ரீதியான இடபிள்யூஎஸ் பத்தின பல்வேறு விரிவான தகவல்களையும் அடுத்த எபிசோட்ல பார்க்க போறோம். ஸோ இந்த எபிசோட்ல நம்ம பேசின விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருக்கு, மாற்று கருத்து இருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நம்ம தொடர்ந்து உரையாடலாம். அப்புறம் எப்பவும் சொல்றதுதான், நீங்க நம்ம சேனலோட புது வியூவரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த எபிசோடுக்கான நோட்டிபிகேஷன்ஸ் வரும். ஸோ அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.